விழாவினுடைய தலைவர் ஐயா நெடுமாறன் அவர்களே, விழாவினுடைய நாயகர், நாங்களெல்லாம் ஆர்என்கே என்று அன்போடு அழைக்கிற அருமை தோழர் nallakannu அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கிற பல்வேறு அரசியல் அமைப்புகளை சார்ந்த தலைவர் பெருமக்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, தோழர்களே, நண்பர்களே, தோழர் nallakannu அவர்களை பாராட்டி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் உரையாற்றி விடைபெற்றிருக்கிறார். தோழர் வைகோ அவர்கள் இருக்கிறார். சான்சலர் ஜி விஸ்வநாதன், இறையன்பு பலர் இருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த நான் எனக்கு ஏற்படுகிற உணர்வுகளை வெளிப்படுத்த விரும்புகிறேன். தோழர் nallakannu அவர்கள் கம்யூனிஸ்ட் குடும்பத்தினுடைய மூத்த உறுப்பினர். அவரை இப்படி பலரும் போற்றி பாராட்டுவதை கேட்டுக்கொண்டிருந்த எனக்கு, என்னுடைய கட்சிக்கு ஈன்ற பொழுதில் உவக்கும் தாயை போல இன்றைக்கு மூத்த உறுப்பினரை பாராட்டுகிற பொழுது கம்யூனிஸ்ட் கட்சி மகிழ்ச்சி அடைகிறது, நெகிழ்ச்சி அடைகிறது, கம்யூனிஸ்ட் கட்சி பெருமைப்படுகிறது.
தோழர் ஆர் என் கே அவர்களோடு எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலிருந்து நேரடியான தோழமை உறவு ஏற்பட்டது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இளைஞர் அரங்கத்தின் பொறுப்பு எனக்கு வழங்கப்பட்டு சென்னையில் தங்கியிருந்து நான் பணியாற்ற தொடங்கிய காலத்தில் கட்சியினுடைய தலைமை அலுவலகம் பாலன் இல்லத்தில் தோழர் நல்லக்கண்ணு அவர்கள், தோழர் ஆதிமூலம் அவர்கள், மூத்த தலைவர் தோழர் காத்தமுத்து அவர்கள், கவிஞர் கே சி எஸ் அருணாச்சலம் அவர்கள், இப்படி இவர்களெல்லாம் கட்சி அலுவலகத்திலேயே தங்கியிருந்து பணியாற்றி கொண்டிருந்தார்கள். அவர்களோடு சேர்ந்து நானும் இப்பொழுது ஒரு முக்கிய வழக்கறிஞராக தமிழ்நாட்டில் எழுச்சி பெற்றிருக்கிற அருமை தோழர் பாப்பா மோகன் அவர்களும் அவர்களோடு சேர்ந்து அதே இடத்தில் தங்கியிருந்து பணியாற்ற தொடங்கினோம். சாதாரணமான தரையில் பாயை விரித்து கொண்டு படுத்துக்கொள்வோம், கிடைப்பதை சாப்பிடுவோம். அப்பொழுது தோழர் ஆர் என் கே அவர்களை நான் கவனிக்க தொடங்கியிருக்கிறேன். சட்டை இல்லாமல் வெறும் ஒரு துண்டை அணிந்து கொண்டு இரவு நேரத்தில் படித்து கொண்டிருப்பார், ஏதாவது எழுதி கொண்டிருப்பார். என்ன படிக்கிறார், எழுதுகிறார் என்றெல்லாம் உற்று கவனித்தால் தமிழ்நாட்டினுடைய சாதாரண மக்களுடைய விடுதலைக்காக, குறிப்பாக விவசாய தொழிலாளர்கள், விவசாயிகளுடைய நலனுக்காக என்ன செய்யலாம், அவருடைய பிரச்சனைகள் என்ன என்பதையெல்லாம் கூர்ந்து ஆழமாக பயின்று அது குறித்தெல்லாம் குறிப்புகளை எடுத்துக்கொண்டு அவர் எழுதுவதை நான் பார்த்திருக்கிறேன். கடும் உழைப்பாளி, கடும் உழைப்பாளி. தன்னலம் என்பதையே அவரிடம் பார்த்ததில்லை. தன்னுடைய சுக துக்கங்களை எல்லாம் ஒதுக்கிவிட்டு மக்கள், மாநிலம், நாடு, கட்சி இவற்றினுடைய வளர்ச்சியை எப்படி முன்னெடுத்து செல்வது என்பதை பற்றி தான் தோழர் ஆர் என் கே அவர்கள் மிகுந்த அக்கறையோடு செயல்படுவார். இன்றைக்கு நானே குறிப்பிடுவது உண்டு, என்னிடம் சில நல்ல பண்புகள் இருக்கின்றன என்று நீங்கள் கருதினால் அந்த நல்ல பண்புகள் பெற்றோரிடமிருந்து பெற்றவை, தோழர் ஆர்என்கே போன்ற கம்யூனிஸ்டுகளிடமிருந்து நாங்கள் பெற்றவை. அப்படிதான் நான் எடுத்துக்கொள்கிறேன். இப்பொழுதும் இப்படி எல்லோரும் பாராட்டி பேசியதை கேட்கிற பொழுது தோழர் nallakannu ஒரு கம்யூனிஸ்ட் என்பதால் இந்த பாராட்டுக்கள் போற்றுதல்கள் தானாக அவருக்கு அவரிடம் குவிகின்றன. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் சேர்ந்தேன். தோழர் ரங்கராஜன் குறிப்பிட்டார். அப்பொழுது நான் பல நூல்களை படித்திருக்கிறேன். கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ, கேபிட்டல் என்று தொடங்கி what is to be done என்று Imperialism the highest stage of capitalism என்று லெனின் எழுதியவை உட்பட பலவற்றை படித்து கொண்டிருந்தேன். அதில் ஒன்றை நான் மிகுந்த அதிர்ச்சியோடு படித்தேன். அது சைனீஸ் ஐடலாக் ஒருவர் எழுதிய how to be a good communist, how to be a good communist. நான் அதிர்ந்து போனேன். Communist are always good, but how to be a good communist, அதற்கு என்ன பொருள் என்று நான் என்னை நானே கேட்க தொடங்கினேன். அப்படி தேடுகிற முயற்சியின் போதுதான் நல்ல கம்யூனிஸ்டுகள் என்று பட்டியலில் நான் தோழர் ஆர்என்கேவையும் பார்க்க தொடங்கினேன், ஒரு நல்ல கம்யூனிஸ்ட் என்ற முறையில். அதனால்தான் இன்றைக்கு பாராட்டுக்கள், போற்றுதல்கள். ஒரு நல்ல கம்யூனிஸ்ட் எப்படி இருப்பான் என்பதற்கு அவர் ஒரு உதாரணம். அதனால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பெருமை கொள்ளுகிறது, இப்படி ஒரு நல்ல கம்யூனிஸ்ட் நம்முடைய கட்சியினுடைய குடும்பத்தினுடைய மூத்த உறுப்பினராக இருக்கிறார் என்பதற்காக பெருமைப்படுகிறது. நான் அவரை பற்றி நிறைய பேசிக்கொண்டிருக்கலாம். மற்றவர்கள் பேசுவதுதான் இன்றைக்கு தேவையாக இருக்கிறது. பலரும் பேசிவிட்டார்கள். இங்கே பேசுகிற பொழுது சில பிரச்சனைகள் எழுந்திருக்கின்றன. நியாயமான கருத்துக்கள், அது சொல்லப்பட்ட விதமும் மிகுந்த அக்கறையோடு சொல்லப்பட்டிருக்கின்றன. தோழர் குசேலர் பேசினார், தொழிற்சங்கங்கள் எல்லாம் ஒன்றுபட வேண்டும், தொழிற்சங்கங்கள் எல்லாம் ஒன்றுபட வேண்டும்.
இதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. தொழிற்சங்கங்கள் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் என்று. தொழிலாளர்களும் இன்றைக்கு பல்வேறு தொழிற்சங்கங்களில் இருக்கிறார்கள். தொழிலாளர்கள் ஒற்றுமையை வளர்ப்பது, விவசாயிகளுடைய ஒற்றுமையை வளர்ப்பது, தொழிலாளர் விவசாயிகள் மத்தியில் இன்றைக்கு சரியான அரசியலை கொண்டு செல்வது வரலாற்று தேவையாக இருக்கிறது. அதே போல இங்கே சான்சலர் ஜி விஸ்வநாதன் குறிப்பிட்டார், கம்யூனிஸ்டுகள் ஒன்றுபட வேண்டும் என்று. கம்யூனிஸ்டுகள் ஒன்றுபட வேண்டும் என்பதில் கருத்து வேறுபாடு இல்லை. ஒற்றுமையோடு தான் நாங்கள் செயல்படுகிறோம். தோழர் ஆர்என்கே செயலாளராக இருந்த பொழுதும் அதுக்கு முன்னரும் பின்னரும் நான் பார்த்திருக்கிறேன். தோழர் சங்கரையா உட்பட அவர்களெல்லாம் எப்படி ஒன்றுபட்டு செயல்பட்டார்கள் என்பதை நான் உடனிருந்து கவனித்திருக்கிறேன். அதே போல தோழர் சூர்ஜித் பொதுச் செயலாளராக இருந்த பொழுது, தோழர் இந்திரஜித் குப்தா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஜெனரல் செக்ரட்டரியாக இருந்த பொழுது அவர்கள் எப்படி ஒன்றுபட்டு செயல்பட்டார்கள் என்பதை அவர்களுள் ஒருவனாக இருந்து நான் உற்று கவனித்திருக்கிறேன். இரண்டு கட்சிகளும் சேர வேண்டும் என்பதற்காக நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் எனக்கு தயக்கம் இல்லை. தோழர் இந்திரஜித் குப்தா அவர்களும் தோழர் சூர்ஜித் அவர்களும் ஒரு ஒன்றுபட்ட சுற்றறிக்கையே எல்லா மாநில கட்சிகளுக்கும் அனுப்பினோம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இடையே ஒரு ஒருங்கிணைப்பு குழுவை மாநில அளவில் ஏற்படுத்துங்கள் என்று. அந்த முயற்சி ஒரு கட்டம் வரைக்கும் போனது. அதுக்கு பின்னால் தொடர முடியாமல் போனது. ஆனால் இன்றைக்கும் கம்யூனிஸ்ட் யூனிட்டி, லெஃப்ட் யூனிட்டி இன்றைக்கு வரலாற்று தேவையாக இருக்கிறது என்பதை நாங்கள் அறிகிறோம், நாங்கள் உணர்கிறோம், அதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். How to strengthen the communist unity, how to strengthen the left unity என்று தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்ப்பது போல அல்லது நானே விரும்புவது போல ஒரு கட்டத்திற்கு இன்னும் போக வேண்டி இருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவினுடைய நிலைமையில் கம்யூனிஸ்ட் ஒற்றுமை ஒரு வரலாற்று தேவை. It is historic necessity. Unless communist come together, unless left unity is strengthened, it is going to be difficult for the entire nation. ஏனென்றால் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பிலே இருப்பவர்கள் பலர் குறிப்பிட்டது போல nineteen twenty five R S S was formed, but R S S had no role in freedom movement. Nineteen twenty five December twenty six C P I was formed in Kanpur, first conference.
அது C P I made supreme sacrifices. In fact, the Purna Swaraj, complete independence, that slogan was given by C P I. That demand was made by C P I. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தான் முழு சுதந்திரம், பூரண சுதந்திரம் என்ற முழக்கத்தையே முன்வைத்தது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முயற்சியில்தான் ஏஐடிசி தொடங்கப்பட்டது. அதே போல கிசான் சபா, விவசாயிகள் சங்கம், அதே போல ஆல் இண்டியா ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெடரேஷன், அதே போல ப்ரோக்ரஸிவ் ரைட்டர்ஸ் அசோசியேஷன், இப்டா, இப்படி கலைஞர்களுக்காகவும் எல்லோருக்காகவும் அமைப்புகள் உருவாக்கப்பட்டன. தான் அங்கே தலைமை உரையாற்றுகிறார். அவர் சொன்னது அன்டச்சபிலிட்டி. இந்தியாவில் we should end this untouchability and there should not be any discrimination. People should have social equality. இதுதான் கம்யூனிஸ்ட் கட்சி தொடக்க காலத்திலேயே சொன்னது. இன்றைக்கும் இந்திய சமுதாயத்தில் காஸ்ட் என்பது ஒரு சேலஞ்சாக இருக்கிறது. அதே போல கிளாஸ் என்பது ஒரு சேலஞ்சாக இருக்கிறது. இன்னொன்று பேட்ரியார்கி இந்தியாவில் ஒரு சேலஞ்சாக இருக்கிறது. இவற்றை அகற்ற வேண்டுமானால் ஒரு காஸ்ட்லெஸ் கிளாஸ்லெஸ் இந்தியாவை நாம் உருவாக்க வேண்டுமானால் இன்றைக்கு எல்லா ஜனநாயக சக்திகளும் ஒன்றுபட வேண்டியிருக்கிறது. இடதுசாரி கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒன்றுபடுவது ஒன்று முக்கியமான ஒன்று. அதே நேரத்தில் மற்ற ஜனநாயக சக்திகள், மதசார்பற்ற சக்திகள் எல்லாம் இன்றைக்கு ஒன்றிணைய வேண்டியிருக்கிறது. மார்க்சிஸ்டுகள் மட்டுமல்ல, கம்யூனிஸ்டுகள் மட்டுமல்ல, இன்றைக்கு அம்பேத்கரிஸ்டுகள், அதே போல பெரியாரிஸ்டுகள், நாம் எல்லாம் ஒன்றுபட்டு இன்றைக்கு செயல்பட வேண்டிய வரலாற்று தேவை இருக்கிறது. இதை தான் இந்த நேரத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். தோழர் ஆர் என் கே இன்றைக்கு பல்வேறு சிந்தனையாளர்களையும் இன்றைக்கு ஒன்றிழுக்கிற ஒரு நல்ல கம்யூனிஸ்டாக எப்படி இன்றைக்கு திகழ்கிறாரோ, அதே போல ஒவ்வொருவரும் இன்றைக்கு மக்களை நேசிக்கிற, நாட்டை நேசிக்கிற, தன்னலம் கருதாது மக்கள் நலன்தான், நாட்டு நலன்தான் நம்முடைய முதன்மையான ஒன்று என்று கருதுகிற எல்லா ஜனநாயக சக்திகளும் இன்றைக்கு ஒன்றுபட வேண்டிய அவசியம் இருக்கிறது. தோழர் ஆர் என் கே அவர்களை பாராட்டி பேசுகிற பொழுது பலரும் முன்வைத்திருக்கிற நல்ல கருத்துக்களை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கு உரிய முறையில் அந்த கருத்துக்களுக்கு மதிப்பளித்து அவற்றை பரிசீலிக்கும், மேற்கொண்டு என்ன செய்யலாம் என்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும். தோழர் ஆர் எம் கே அவர்கள் மீது நீங்கள் காட்டுகிற அன்புக்கும் இந்த மரியாதைக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தன்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் உட்பட பேசியவர்கள் எல்லாம் இன்றைக்கு இந்தியாவில் பொது உடைமை இயக்கம் பொது உடைமை இயக்கம் வளர வேண்டும் என்பதில் யாருக்கும் கருத்து வேறுபாடு இல்லை. பொது உடைமை இயக்கம் என்பது எல்லாரும் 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 பெற்று மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். எல்லாரும் எல்லாமும் பெற்று மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். இதுதான் பொது உடைமை. அது ஒரு வாழ்க்கை நெறி. கம்யூனிசம் என்பது வெறும் பாலிடிக்ஸ் அல்ல. கம்யூனிசம் என்பது ஒரு வே ஆஃப் லைஃப். அது ஒரு எத்திக்ஸ். எல்லாரையும் we must uh, treat fellow citizens as fellow citizens. We must share all these joys and sufferings of fellow citizens. We must have love and compassion to fellow citizens. இதை தான் கம்யூனிசம் சொல்லுகிறது. இதை தான் புத்தா சொன்னார். இன்றைக்கு எல்லோரிடமும் அன்பும் கருணையும் காட்ட வேண்டும். நாம் எல்லாம் ஒரு தாய் மக்கள் போல எல்லோரும் எல்லாமும் பெற்று எந்த விதமான வேறுபாடுகளும் காழ்ப்புகளும் இல்லாமல் ஒன்றுபட்ட முறையில் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். இதை தான் கம்யூனிசமும் சொல்லுகிறார். எனவே எல்லோருமே அந்த பொது உடைமை தத்துவத்தை ஏற்றுக்கொள்கிறோம். அதை நடைமுறைப்படுத்துவதற்கு நாம் போராட வேண்டியிருக்கிறது. இந்த இடத்தில்தான் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் போன்ற வலதுசாரி பிற்போக்கு சக்திகள் இன்றைக்கு மக்களை பிளவுபடுத்துகிறார்கள். எனவே இன்றைக்கு இந்தியாவில் கம்யூனல் பாசிசம் ஒரு சவாலாக எழுகிறது. இன்னொரு பக்கத்தில் குரோனி கேபிட்டலிசம் ஒரு சவாலாக எழுந்திருக்கிறது. எனவே how to fight communal fascism, how to fight crony capitalism, this is a challenge before us. இந்த சேலஞ்சை நாம் எடுக்க வேண்டும், இதை எதிர்த்து நிற்க வேண்டும். நாடு காப்பாற்றப்பட வேண்டுமானால், மக்கள் நலன் காப்பாற்றப்பட வேண்டுமானால் ஜனநாயக சக்திகள் ஒன்றுபட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நல்லெண்ணத்தை இன்றைக்கு தோழர் nallakannu அவர்களுக்கு நூற்றாண்டு பிறந்த நாளை போற்றுகிற வகையில் நாம் ஒன்றுபட்டிருக்கிற இந்த சூழலில் அப்படி ஒரு நல்ல எண்ணம் இன்றைக்கு மேலோங்கி இருப்பது வரவேற்கத்தக்கது.
தோழர் ஆர் என் கே அவர்களை பற்றி நீங்கள் கொண்டிருக்கிற அன்புக்கும் பாசத்திற்கும் நீங்கள் எடுத்து முன்வைத்திருக்கிற பல்வேறு கருத்துக்களுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உங்களுக்கு மனதார நன்றியை சொல்லுகிறது. தோழர் ஆர் என் கே அவர்கள் மீது நீங்கள் காட்டுகிற இந்த அன்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கே நீங்கள் காட்டுகிற அன்பாக நான் எடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கெல்லாம் நன்றியை சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.